ஏப்ரல் 18, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமான ஒரு நாளாக இருக்க போகுது. யார் யாருக்கு அப்படின்னா, நம்ம உலகநாயகன் கமலஹாசன், நடிப்பின் நாயகன் சூர்யா. நமக்கே தெரியும், சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனோட வெறித்தனமான ஒரு ரசிகர். அவருடைய படங்களை சின்ன வயசுலேயே பார்த்து பார்த்து வளர்ந்தங்காட்டி தான் எனக்கு ஒரு டைமுக்கு மேலே வந்து சினிமாவில் வந்து என்னை தக்க வைத்துக் கொள்ள முடிஞ்சது. நான் எடுக்கிற ஒவ்வொரு பரிசோதனை முயற்சிக்கும் அவர் படங்களும் அவருடைய அர்ப்பணிப்பும் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படிலாம் வந்து அடிக்கடி சொல்லுவார் சூர்யா அவர்கள். ஸோ நமக்கே தெரியும் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கமலை வந்து வெறித்தனமான ஒரு ரசிகர் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதே நாளைக்கு ரெண்டு பேரோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய தீனியாக ஒரு அப்டேட் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது என்ன ஒரு மகிழ்ச்சி, நாளைக்கு retro படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சு, போதாகுறைக்கு ட்ரைலர். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா ரசிகர்களுக்கு டபுள் டமாக்கா, மிகப்பெரிய ட்ரீட்டு. சூர்யாவோட அந்த ஸ்பீச்சுக்காகவும் வெயிட் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வேற லெவலில் தெறிக்க விட போகுது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடித்த தக் லைஃப் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஜிங்குச்சா அப்படிங்கிறது தான். ஸோ ஜிங்குச்சா அப்படி அந்த வார்த்தையை வச்சு பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் 2ல வந்த அந்த பத்தல பத்தல சாங் மாதிரியான ஒரு செம்மத்தியான குத்துப்பாட்டாக இருக்குங்கிறது தெரியுது. அதுவும் கமலே வந்து பாடல் எழுதியிருக்காரு, ரகுமான் இசையமைச்சிருக்காரு. ஸோ இதனால் கமல் ரசிகர்லாம் அந்த சிங்கிளுக்காக ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணுறாங்க. அதே சமயம் கமல் ரசிகர்களுக்கும் சூர்யாவை ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா சூர்யா கமலோட வெறியன் அப்படின்னும். சூர்யா ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கமலை ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா சூர்யாவுக்கு வந்து ஒரு குரு மாதிரி நம்ம கமலஹாசன் இருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி ரெண்டு பேரோட ரசிகர்களும் ரெண்டு பேரோட படங்களோட அப்டேட்ஸு வரதால திக்கு முக்காடி போயிருக்காங்க. ஸோ உண்மையாலுமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு குட் ஃப்ரைடே, நிஜமாலுமே எங்கள் ரெண்டு ரசிகர்களுக்கு தாங்க குட் ஃப்ரைடே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்கும் போது பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம retro படத்தோட சாங்ஸ் ட்ரைலர் எப்படி இருக்க போகுது, தக் லைஃப் ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி தெறிக்க விட போகுது அப்படின்னு.